வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா கொஞ்சம் திமிரோட பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் போகிற மாதிரி நம்ம இந்திராணி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத ரித்திகா, உனக்கு அங்கே என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம். நீ சொல் பேச்சு வந்து கேட்க மாட்ட. அங்கே உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சுத்தமாக தெரியாமல் இருக்கும். ஆனால் உன்னோட அடையாளம் நான் தான். நான் இருக்கிறப்ப உனக்கு அங்கே எந்த பிரச்சனையும் வராது. என் கம்பெனியோட கம்பேர் பண்ணுறப்ப அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்ன வீழ்த்தணும்னு நீ அங்கே போய் சேர்றதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? என் இடத்துக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்ட, நான் கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்ச உடனே என் எதிரி கம்பெனியில் நீ போய் சேர்ந்துருக்க. பரவாயில்ல, மோனிகாவை பற்றி உனக்கு சரியாக தெரியல. உன்னை வச்சு அவள் ஆதாயத்தை தேட பாப்பா. அது கிடைக்காத பட்சத்தில் கடைசியில் உன்னையே எதுலையாவது ஒரு விஷயத்தில் வந்து சிக்க வச்சிருவா. இது எல்லாத்துக்கு காரணம் இந்திராணியோட குடும்பம் தான் அப்படின்னு நம்ம குடும்பத்தை பற்றி பேச வருவா. எனக்கு அவளை பற்றி நல்லாவே தெரியும். நிச்சயம் நீ என்ன வேணான்னு பண்ணு, ஆனால் உன் மேலே எனக்கு ஒரு பாசம் அன்பு இருக்க தான் செய்யும். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் கூட வந்து நிற்பேன். அதனால் மோனிக்காலாம் உன்னால் நெருங்க கூட முடியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு மாதம் வந்து போகிறாங்க. பாத்தியா, நீ ஒரு செயல் வந்து செஞ்ச, அதுக்கு அண்ணி கொஞ்சம் கூட கோவப்படாமல் பக்குவப்பட்டு எவ்வளோ நிதானமாக சூப்பராக ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஏன் அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? சும்மானு இரு. எனக்கு இந்த மாதிரி வேலை கிடைச்சதில் அவங்களுக்கு பொறாமை, அதனால என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவங்க செய்கிறது தான் கரெக்டுன்னு இன்னமும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன அங்கே போய் சேரணும்னு எனக்கு என்ன ஆசையா? நம்ம கம்பெனியில் தான் எனக்கு எந்த இடத்துலையும் மதிப்பு மரியாதையே கிடையாதே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு கிடைச்ச கௌரவத்தை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது. வா நம்ம இங்கேருந்து போகலான்னு சிவா வந்து அயலியை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, என்னம்மா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சான்னு மோனிகா கேட்குறாங்க. ஆமாம், நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் கால் பண்ணேன். ஒருவேளை அண்ணி சொன்ன மாதிரி இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், இவளும் கேடியாச்சே அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்க. என்ன இவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா, ஒருவேளை நம்மளை பற்றி இருக்குமோ? சரி சரி, இந்திராவை பற்றி பேசுவோம். நாளைக்கு ஒரு சூப்பரான அவார்டு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எப்படியாவது முயற்சி பண்ணி இந்திராவை கூட்டிகிட்டு வந்துடு. அப்படி கூட்டிகிட்டு வந்தான்னு வச்சுக்கிங்க, அங்கே வச்சு அவளை நம்ம செமையாக வந்து கவனித்து அனுப்பிச்சி வைக்கலாம். அதை பற்றி நினச்சி நினச்சி அவள் யோசிச்சு யோசிச்சு கம்பெனிக்கே போகமாட்டா. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து நம்பர் ஒன் வந்துடலாம். அவளுக்கு தக்க பாடத்தை இந்த வாட்டி சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு மோனிகா வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் நான் சொன்னால் வருவாங்களான்னு தெரியல. ஏய், இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிடாத.
நீ நினச்சது நான் நினச்சது எல்லாமே வந்து நடந்துடும். அதுக்காக தான் நான் உன்கிட்ட படித்து படித்து சொல்கிறேன். சரி நான் பார்த்துக்கிறேன், இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்களே, எப்படி இருந்தாலும் நாளைக்கு அண்ணி அங்கே வந்து கலந்துப்பாங்க, போதுமா இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. இந்திரா, என்னை பற்றி நீ என்ன நினச்ச? சாதுரியமாக நான் யோசிக்கிறத விட இப்போ என் டீமில் உன் ஆளுங்க இருக்காங்க, அது போதாதா அப்படின்னு சொல்லி கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க மோனிகா. எப்படி அண்ணியை வர வைக்கிறது? நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் நடக்குமான்னு தெரியலையே. இதை டைரெக்டாக நம்ம போய் கேட்டால் நிச்சயம் அவங்க ஏதாவது வந்து சாக்கு போக்கு சொல்லுவாங்க. என்ன அங்கே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறதெல்லாம் பார்த்து நீ யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். நம்ம தான் வேறு ஏதாவது யோசிக்கணும். என்ன பண்ணலாம்னு சொல்கிறப்ப பாவை வந்து ஏதோ வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சுற்றி யாருமே இல்லை. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு பாவை ஒரு முக்கியமான விஷயம் வந்து உன்கிட்ட சொல்லலாம் தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி பேசுகிறாங்க. எனக்கு உன் மேலே பாசம் அதிகமாக, என்ன இவ மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா. உண்மையாக தான் சொல்கிறேம்மா, நாளைக்கு ஒரு இடத்துக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, அங்கே வந்தேன்னா நீ ஸ்டேஜில் டான்ஸு எல்லாம் வந்து ஆடலாமா, உனக்கு செம்மையாக வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நாளைக்கு போகலாமா? நீ வந்து தனியாக வர முடியாது, அதுக்கு அம்மாவை கூட்டிகிட்டு தான் வரணும். நீ கேட்குறியா போய் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எங்கே ஃபங்க்ஷன் நடக்குது எல்லா இடத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல உடனே இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு போய் அம்மாட்ட போய் சொல்லு, நான் சொன்னேன்னு சொல்லாத, அப்படி சொன்னேன்னா அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் போய் எங்கள் அம்மா கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம பாவை. எப்படியோ யார் சொன்னால் நீ கேட்பேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நாளைக்கு ஒரு இடத்துக்கு போவோமான்னு சொல்லி அந்த இடத்துல இடம் பேரை சொல்லி சொல்கிறாங்க. சரி பாவை, அந்த ஒரு நிகழ்ச்சி அங்கே நடக்குதுன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு குறுக்கே கேள்வி கேட்குறாங்க நம்ம இந்திரா. இதை கேட்ட உடனே யோசிக்கிறாங்க. இல்லை ரித்திகா தான் சொன்னாங்க. ஓ இது எல்லாம் ரித்திகாவோட வேலையா, சரி வா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. என்ன ரித்திகா, வந்த முத நாளே உனக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாளா, அதுக்கேற்ற மாதிரி என்ன வர வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது அப்படியே சுற்றி வந்து எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே என்ன பண்ணுன்னு தெரியாமல் இருக்காங்க. அட பாவி, நான் யாருக்கும் தெரியாமல் வந்து கூட்டிகிட்டு வான்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காளே, இப்போ என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாளைக்கு முத முதல்ல நான் வந்து போகிறேன், அங்கே ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதுக்கு பாவையை அழைச்சிட்டு போனால் நல்லாயிருக்கும் தான் நான் யோசித்து பார்த்தேன். பாவையை அழைச்சிட்டு போனால் ஓகே, உனக்கு இந்த தகவலை யார் சொல்லியிருப்பா, நீ யார் சொல்லி இது மாதிரிலாம் செயல்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாவைகிட்ட வந்து பேசுகிறாங்க. அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயம் பாவை கையில் மட்டும்தான் இருக்குது, உங்கள் அம்மா கிட்ட வந்து கேளு, நீ கேட்டால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அம்மா போகணுமா, அங்கே அங்கே போனால் ஜாலியாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, பாவைக்கிட்ட Ayali வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அம்மாக்கெலாம் ஏகப்பட்ட வேலை இருக்குது, நான் வேணா கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டுமா அண்ணி அப்படின்னு சொன்னோன்னே ரித்திகா வந்து என்ன இவ ஆட்டத்தையே வந்து தசை திருப்புறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, என்ன ஆச்சு, என்ன நான் வந்து அங்கே வரணும், சரி அவ தந்திரமான முறையில் திட்டம்லாம் போட்டிருப்பா, நீ எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போனோம், இந்த இந்திராணியை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, தந்திரத்துக்கே தந்திரம் காட்டுறவ தான் இந்த இந்திராணி, அப்படி அவள் என்னதான் செஞ்சிட்றான்னு நானும் பார்த்துட்றேன், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்திராணி முடிவு பண்ணுறாங்க. உன்னோட முதலாளிக்கிட்ட நீ போய் சொல்லு சரியா, நான் வரேன்னு, ஆனால் அங்கே எதுவுமே வந்து நடக்காது, என்னை பற்றி நீங்கள்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, இப்போ என் இடத்துல நான் உட்காந்துக்கிட்டு உட்காந்த இடத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சு காட்டட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் உனக்கு புரியும் இங்கே எவ்வளோ சூழ்ச்சி எவ்வளோ சதி இருக்குது, இது எல்லாத்தையும் இந்திரா எப்படி உட்காந்த இடத்துலேருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு. கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் உனக்கு புரிய வைக்கிறேன் ரித்திகா, போ போ, விஸ்வாசியாக இருக்க, ஆனால் அந்த இடம் உனக்கு சரிப்பட்டு வராதுன்னா நீ புரிஞ்சிக்க மாட்ட, நீ சொன்னாலும் கேட்க மாட்ட, சரி உனக்கே நாளைக்கு புரிய வைக்கிறேன் அது எப்பேற்பட்ட இடம்னு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்புறாங்க. பாவை நாளைக்கு நம்ம போகிறோம் சந்தோஷமாக அவன் சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து கை தட்டிட்டு போகிறாங்க. சந்தோஷமாக போறியா, சரி அங்கேருந்து நீ வரப்ப இதே சந்தோஷத்தோட வரியா இல்லையான்னு பார்ப்போங்கிற மாதிரி ரித்திகா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. Ayali வந்து பேசுகிறாங்க, இது எல்லாம் சரியில்லை, நீ போகிற பாதை தப்பாக இருக்குது, அதை பற்றி கேட்க நீ யாருங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் என்னது இந்திராணி இவ்வளோ மாசாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன காரணம், அவங்களுக்கு என்ன வந்து இவ்வளோ தன்னம்பிக்கையோடு இருக்கே, இது எல்லாம் முதல்ல போக வைக்கணும், அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.